மாரி செல்வராஜோட மாமன்னன் வந்தபோது நம்ம ஊர்ல பெரிய கூத்து ஒண்ணு நடந்தது. அதாவது அது வரைக்கும் நாங்களாம் யார் தெரியுமா, ஆண்ட பரம்பரைகள்னு பெருமை பீத்திக்கிட்டு மீசையை முறுக்கிக்கிட்டு திரிஞ்ச கிறுக்கணுங்களை எல்லாம் மாமன்னன் பெரிய அளவுக்கு குழப்பி விட்டுருச்சு. ஆண்ட பரம்பரை அடிமைகள்லாம் மாமன்னனை பார்த்து ஒரு மாதிரி டென்ஷனே ஆயிட்டானுங்க. ஏன்னா காலங்காலமா கையை கட்டிக்கிட்டு கூழ கும்பிடு போட்டுக்கிட்டு பக்கத்திலேயே நின்ன ஒருத்தன் திடீர்னு தனக்கு எதிராக நேருக்கு நேரா நெஞ்ச நிமித்தி உக்காந்து பேசுறாங்கிறது தானே மாமன்னனோட கதை. அதை எந்த ஆண்ட பரம்பரை அடிமையால தாங்கிக்க முடியும்? எவனாலையும் தாங்கிக்க முடியல. ஸோ ஒரு மாதிரி உள்ள வச்சு பொறுமிக்கிட்டே இருந்தானுங்க. இதுக்கு எப்படி பதிலடி கொடுக்கறதுன்னு அவனுக்கு அப்போதைக்கு ஒன்றும் புரியப்படலை. ஆனாலும் எப்படியாவது பதிலடி கொடுத்தே ஆகணுங்கிற அந்த ஏக்கத்துல ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல அதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டானுங்க. அதாவது மாமன்னன் பகத் பாசிலேயே ஹீரோ ஆக்கி அவனுக்கு ஒரு மாதிரி ஆர்கசம் அடைஞ்சுக்கிட்டானுங்க, ஒரு மாதிரி அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிட்டானுங்க. அதாவது மாமன்னன்ல வில்லனா வர்ற பகத் பாசிலுடைய பிட்டுகளை எல்லாம் வெட்டி ஒட்டி அவர் கார்ல இருந்து இறங்கி நடந்து வர்றது, நாய் வளர்க்குறது, நாய்களுக்குள்ள சண்டையை மூட்டி விடுறது, அப்புறம் நடக்கிறது, படுக்கிறதுன்னு அத்தனை பிட்டுகளையும் ஒரு மாதிரி வெட்டி ஒட்டி அதுக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் மியூசிக்ல எல்லாம் போட்டு பழைய பீத்த பாட்டுகள்லாம் இருக்குல்ல, ஜாதி பெருமை பீத்த பாட்டுகள், நாட்டாம சின்ன கவுண்டரு மறுமலர்ச்சியில எல்லாம் வரும்ல பீத்த பெருமை ஜாதி பாட்டுகள், அதையெல்லாம் போட்டு ஒரு மாதிரி அவனுங்க அரிப்புக்கு சொரிஞ்சுக்கிட்டானுங்க. ஆனா அப்பையும் எந்த ஆண்ட பரம்பரை அடிமைக்கும் அவனோட மூஞ்சியை நேரடியாக காட்டி, ஏ நாங்கள் அப்படி தாண்டா, நாங்கள் மேல் ஜாதி தான், நீங்கள் எப்பயுமே எங்களுக்கு கீழ் ஜாதி தாண்டா, உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ஓப்பனாக மூஞ்சியை காட்டி மீசையை முறுக்கிற துப்பெல்லாம் எவனுக்கும் இல்லை. பகத் பாசில் பொச்சுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு ஒரு மாதிரி ஈன சுரத்தில் முணங்கிட்டு கிடந்தானுங்க, நாங்கள் தாண்டா ஆண்ட பரம்பரைன்னு. இப்போ இந்த மகாவிஷ்ணு கைது விஷயத்துல சங்கிகளோட நிலைமைங்கிறது கிட்டத்தட்ட அப்படிதான். அவனுங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அவனுங்களுக்கே தெரியுது இந்த மகாவிஷ்ணு எல்லாம் ஒரு பெரிய ஃப்ராடு, இவனையெல்லாம் ஒரு ஸ்கூலுக்குள்ள பேச அனுமதிச்சோம்னா நம்ம புள்ளக்குட்டிகளோட தலையில நாமளே நெருப்பள்ளி கொட்டுற மாதிரியே நம்ம புள்ளக்குட்டிகளோட வாழ்க்கையை நாமளே நாசம் பண்ற மாதிரிங்கிறதெல்லாம் சங்கிகளுக்கே ஒரு மாதிரி புரியுதுதான். ஆனாலும் என்ன பண்றது, அவனுங்களுக்குள்ள இருக்கிற அந்த திமுக எதிர்ப்பு, திமுக இந்து விரோத கட்சிங்கிற அந்த நாய் அவனுங்களுக்குள்ள இருந்து குலைச்சிக்கிட்டே இருக்குதுல்ல, அதுக்கு எலும்பு துண்டு போட வேண்டிய ஒரு நெருக்கடியில சங்கிகள்லாம் இருக்கிறதுனால இந்த மகாவிஷ்ணுவோட பிட்டுகளை எல்லாம், அதாவது அவர் இறங்கி நடந்து வர்றது, கார்ல இருந்து வர்றது, அப்படியே ஒரு நீளமான சோஃபாவில் நடுவாண்ட பெரிய மகாராஜா மாதிரி உக்காந்துக்கிட்டு எதிர்த்தாப்புல இருக்கிற பக்த கூமட்டைகளுக்கெல்லாம் வகுப்பெடுக்கிறது, இந்த மாதிரி பிட்டுகளை எல்லாம் கட் பண்ணி பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு இன்ஸ்டாகிராம் பக்கமெல்லாம் பரப்பி சங்கிகள்லாம் ஒரு மாதிரி ஆர்கசம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. அந்த கூமுட்டை சங்கிகளுக்கெல்லாம் நான் சொல்றது என்னன்னா, ஏன்டா தற்குறி முண்டங்களா, உங்களுக்கு கொட்டையில லேசா அரிக்குதுன்னா கொல்லிக்கட்டையை எடுத்தாடா சொரிஞ்சுக்குவீங்க, அறிவு கூந்தலே இல்லையா? இவன்லாம் எவ்வளவு பெரிய ஃப்ராடுன்னு தெரிஞ்சு அதுக்கப்புறம் ஆதரிக்கிறீங்கன்னா அப்புறம் என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல. கொட்டை அரிப்புக்கு கொல்லிக்கட்டையை வச்சு தேய்ச்சா அப்புறம் முதலுக்கே மோசமா போயிருமுடா கூமுட்டை சங்கிகளா, புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இந்த மகா விஷமாகட்டும் ஜக்கி வாசுதேவாகட்டும் இவங்கெல்லாம் எப்படி ஆள் பிடிக்கிறாங்கன்னா, இவங்க சொல்றதெல்லாம் என்னன்னா, உங்களுக்கு சந்தோஷமா இருக்கிறதுனா என்னன்னே தெரியாது, எங்ககிட்ட வராத வரைக்கும் எங்களோட தயவு இல்லாம நீங்க ஒரு முழுமையான சந்தோஷத்தையெல்லாம் அடையவே முடியாது அப்படின்னு பேசிதான் வலை விரிக்கிறாங்க. அதுக்கு ஆசைப்பட்டு அவங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு, அதாவது ஏதோ ஒரு வேலை பார்க்குறான், அதுல நாலு காசு சம்பாதிக்கிறான், அதை வச்சு குடும்பம் குழந்தை குட்டிகள்னு வாழ்றான், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையே கிடையாது, இது முழுமையான இன்பத்தை கொடுக்காது. ஜக்கி சொல்ற மாதிரியே ஞானம் அடைஞ்சாதான் நமக்கு முன்மைய முழுமையான இன்பம் கிடைக்கும். ஞானம் அடைஞ்சா மட்டும்தான் நம்ம மனசுல இருக்கிற எல்லா குழப்பமும் தீரும். அதுக்கு ஒரே வழி ஜக்கி ஆசிரமத்துல நாம ஃபுல் டைம் வாலண்டியரா போய் இருக்கிறதா அப்படின்னு நம்பிக்கிட்டு தன்னோட நல்ல வேலையெல்லாம் விட்டுட்டு சொத்து பத்துகளையெல்லாம் வித்துவிட்டு ஜக்கி ஆசிரமத்தில் போய் ஃபுல் டைம் வாலண்டியரா உக்காந்ததுக்கு அப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஏற்கனவே இருந்ததை விட பெரிய குழப்பங்கள்லாம் அவங்களுக்கு வந்துடும். அதாவது நாம எதுக்காக இங்க இருக்கிறோம், நமக்கு இங்க என்ன கிடைக்குது, நம்மளை எதுக்கு ஜக்கி யூஸ் பண்ணிக்கிறாரு, எந்த கேள்விக்கும் விட இல்லையே, இருபத்தி நாலு மணி நேரமும் மாடா உழைச்சு ஓடா தேயிறான், நெட்டா நமக்கு என்ன கிடைக்குது, ஒன்றும் இல்லையே, ஜக்கி சொல்ற ஞானமெல்லாம் நமக்கு கிடைக்கிற மாதிரியே தெரியலையே, இது வரைக்கும் இங்க வந்து இருந்த யாருக்குமே ஞானம் கிடைச்ச மாதிரி எந்த இதுவும் இல்லையே அப்படின்னு ஏற்கனவே இருந்ததை விட பெரிய குழப்பம் அவங்களுக்கு வந்து ஜக்கி சகவாசமே வேண்டாம்னு முட்டிக்கிட்டு ஒடியாந்தவங்க தான் துண்டை காணாம் துணியை காணாம்னு ஜக்கி கிட்ட இருந்து தெரிச்சு ஒடியாந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்க குழப்பத்தை எல்லாம் தீக்கிறேன் வான்னு கூப்பிட்ட ஜக்கியை நம்பி போய் ஜக்கி உண்டு பண்ணின குழப்பத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் விட தெரியாம அதை தீர்க்க முடியாம மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி நாட்டுல திரியிறவங்க ஏகப்பட்ட பேரு. சங்கிகள் இதையெல்லாம் மைண்ட்ல வச்சுங்க. அதுவும் இந்த மகா விஷத்தையெல்லாம் அர்ஜுன் சம்பத்தெல்லாம் ஆதரிக்கிறாப்புல. அர்ஜுன் சம்பத்தை ஆதரிக்கிறதுக்கு அப்புறமும் நீங்க இந்த மகா விஷத்தையெல்லாம் நம்புறீங்கன்னா அப்புறம் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நேத்து இந்த மகா விஷத்தை ஆதரிச்சு பேசிட்டு அப்புறமா விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறேன், விநாயகர்கிட்ட சில கோரிக்கையெல்லாம் வைக்கிறேன்னு அர்ஜுன் சம்பத் சில பல காமெடிகளை பண்ணியிருந்தாப்புல.
நல்லாட்சி நடக்க வேண்டும். உட்கார்ந்து. அப்பனே பிள்ளையார் அப்பா, இந்துக்கள் மத்தியில் அனைவரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக வாழ வேண்டும். உட்கார்ந்து. அப்பனே பிள்ளையார் அப்பா, வங்கதேசத்தில் இந்துக்கள் சிறுபான்மையாகி பாதிக்கப்படுகிறார்கள், இந்துக்களை காப்பாற்றிடு. உட்கார்ந்து. உலகத்தில்
இதுதான் உண்மையான கடவுள் பக்தர்களுக்கா இந்த அர்ஜுன் சம்பத் மாதிரியான ஆர்எஸ்எஸ் கைக்கூலிகளுக்கா, அதாவது கடவுள் மதத்தையெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ற இந்த மாதிரி கைக்கூலிகளுக்கு இருக்கிற வித்தியாசம். நீங்க விநாயகர்கிட்ட கோரிக்கை வைக்கிறீங்க, விநாயகரை கும்பிடுறீங்க, அப்ப என்ன பண்ணிருக்கணும், விநாயகரை பார்த்து கும்பிட்டுருக்கணும், விநாயகரை பார்த்து தோப்பு கரணம் போட்டிருக்கணும். விநாயகருக்கு பொச்சை காட்டிக்கிட்டு அர்ஜுன் சம்பத் நிக்கிறாப்புல, அவரோட கோரிக்கைகளை எல்லாம் சொல்றாப்புலன்னா இவங்களுக்கெல்லாம் கடவுள் பக்திங்கிறது இத்தினூண்டு இத்தினூண்டாவது இருக்குதான்னு நான் கேட்கிறேன். இதையே நாம பண்ணியிருந்தோம்னா, விநாயகருக்கு பின்புறத்தை காட்டிக்கிட்டு நாம நின்றுருந்தோம்னா, நாம அப்படி தோப்பு கரணம் போட்டிருந்தோம்னா அவ்வளவுதான், மொத்த சங்கி கும்பலும் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருக்கோம், அவ்வளவுதான், தமிழ்நாட்டையே ரெண்டா பொளந்திருப்பானுங்க. இந்து கடவுளை அவமதிச்சிட்டாங்க, இந்து மதத்தை அவமதிச்சிட்டாங்கன்னு இவங்க பேசுற அந்த கன்றாவியெல்லாம் காதுல கேட்டிருக்கவே முடியாது. என்ன பண்றது? பண்றது சங்கி. அதனால அத்தனை சங்கிகளும் நவதுவாரத்தை மூடிக்கிட்டு உக்காந்துக்குவான். ஏன்னா திரும்பவும் சொல்றேன், விநாயகருக்கு பின்புறத்தை காட்டிக்கிட்டு இவங்க கும்பிடுறாங்கன்னா இவங்களுக்கெல்லாம் ஏது கடவுள் பக்தின்னு நான் கேட்கிறேன். கடவுளாவது கத்திரிக்காயாவது கேமராவை பார்த்து ஒழுங்கா போஸ் கொடுங்கடா விளக்கணையலா அப்படிங்கிற மாதிரி தானே இவங்க சொல்ல வர்றாங்க. அதை நாம் அப்படித்தானே புரிஞ்சுக்க முடியும். மற்றபடி இந்த மகாவிஷம் அந்த ஸ்கூல்ல பேசும்போது திரும்ப திரும்ப என்ன சொல்றான்னா, நான் உண்மையை மட்டும்தான் பேசுவேன், நான் பேசுறது அத்தனை அத்தனையும் சத்தியம். ஏன்னா நான் நானா யோசிச்சு பேசல. ஏற்கனவே திருமூலர், திருவள்ளுவர், வள்ளலார், நபிகள் நாயகம், இயேசுபிரான்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்களோ அதைத்தான் நான் சொல்றேன். அவங்களோட பேச்சுல யாராவது குறை கண்டுபிடிக்க முடியுமா? அவங்கள யாராவது குறை சொல்ல முடியுமா? அப்புறம் எப்படி என்ன நீங்க குறை சொல்றீங்க அப்படிங்கிறதான் அவன் திரும்ப திரும்ப கேட்கிறான். இவர் வந்து சத்தியத்தை மட்டும்தான் பேசுவாராம். இதுக்கெல்லாம் எதுல சிரிக்குதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா இதெல்லாம் பெரிய அயோக்கியத்தனமான பேச்சு. அதாவது நபிகள் நாயகத்தையும் இயேசு பிரானையும் குறை சொல்லவே முடியாது, அவங்கெல்லாம் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட மனித புனிதர்கள்னு இவனுக்கு யார் சொன்னா? நீங்களே கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க, கான்ட்ரவர்சிஸ் அபவுட் நபிகள் நாயகம் அல்லது இயேசுபிரான்னு போட்டு பாருங்க, வண்டி வண்டியா மேட்ருகள் வந்து விழும். மனித குல வரலாற்றுல அதிகமாக கொண்டாடப்பட்டதும் இவங்க ரெண்டு பேரும் தான், நபிகளும் இயேசுபிரானும் தான். அதே மாதிரி மனித குல வரலாற்றுல அதிகமாக விமர்சிக்கப்பட்டதும் இவங்க ரெண்டு பேரும் தான். முகமதுவையும் இயேசுவையும் அன்றிலிருந்து இன்று வரை ஒரு பெரிய கூட்டம் கொண்டாடிக்கிட்டே இருக்குது. இறை தூதர், இறைவன்கிற ரேஞ்சுக்கு அவங்கள கொண்டாடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்கள பிடிக்காதவங்க தொடர்ச்சியா அவங்க மேல விமர்சனத்தை அன்றிலிருந்து இன்று வரை வச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்களோட ஆதரவாளர்கள் அதுக்கு தொடர்ந்து பதில் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு சந்தேகம்னா இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி பாருங்க, கொட்டி கிடக்கும். அதே தான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்பொருள் காண்பது அறிவுன்னு திருவள்ளுவரே சொன்னதுக்கு அப்புறம் அது அவருக்கு பொருந்தாதா? எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நானே சொன்னதா இருந்தாலும் அதுல உண்மையை தேடி கண்டுபிடிங்க, அதுதான் உண்மையான அறிவுன்னு திருவள்ளுவரே சொன்னதுக்கு அப்புறம் அப்புறம் திருவள்ளுவரை விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரே, மனித புனிதரே, அவர் சொன்ன விஷயத்துல யாரும் எந்த குறையும் கண்டுபிடிக்க கூடாதுன்னு இவங்கெல்லாம் பேசுறதுல என்ன நியாய கூந்தல் இருக்குதுன்னு நான் கேட்கிறேன். இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நான் சொல்றதை நீ அப்படியே கேளு, எந்த கேள்வியும் கேட்காத, ஏன்னா ஒரு கேள்வி கேட்டால் கூட எங்களோட பித்தலாட்டமெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு தொடர்ச்சியா அதையெல்லாம் புனிதப்படுத்தி அந்த புனிதத்து மேல இவங்க ஏறி உக்காந்து நம்ம காதுல செய்ய முயற்சி பண்றாங்க. அவ்வளவுதான். இது எல்லாமே ஒரு விஷயத்தை ஓவரா புனிதப்படுத்துறதுனால வர்ற சிக்கல். அதாவது இப்ப சமீபத்தில் கூட யாரோ சொன்னாங்க, நம்ம ஊர்ல ஒரு விஷயத்தை தேவையில்லாம ஓவரா புனிதப்படுத்தி படுத்தி தான் எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டோம்னு. அதாவது ஒரு ஆறு சாதாரண ஆறா இருக்கிற வரைக்கும் அது நல்லா தான் இருக்குது, அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது எப்போ புனிதமான கங்கை நதியா மாறுதோ அப்பதான் அது சீரழிஞ்சு போகுது. அது புனிதமான கங்கை நதியா மாறினதுக்கு அப்புறம் தான் அதுல பணத்தை கொண்டு போய் விடுறான். ஊர் உலகத்துல எரிக்கிற பணத்தோட சாம்பலையெல்லாம் கொண்டு வந்து அந்த நதியில கரைக்கிறான். இன்னும் சாஸ்திர சம்பிரதாயத்தின் பேரால கண்ட கருமத்தையும் தூக்கி கங்கை நதியில வீசுறான். இன்னும் பல கூத்துகள் நடக்குது. அந்த ஆறு நாசமா போனது அது புனிதமான நதின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான். இதுல இவங்களே புனிதத்தின் பேரால சாஸ்திர சம்பிரதாயத்தின் பேரால அந்த நதியை நாசப்படுத்திட்டு அப்புறம் அதை சுத்தப்படுத்தணும்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட்ல இருந்து பணம் ஒதுக்குற காமெடியெல்லாம் நடக்குது. என்ன சொல்றது? பெண்கள் விஷயத்திலையும் இதே தான். பெண்ணை சக உயிரா பார்க்காம அவங்கள கடவுளாக்கி குலதெய்வமாக்கி குடும்ப கௌரவமாக்கி கோயில் கருவறைக்குள்ள கொண்டு போய் உட்கார வச்சு இன்னும் பல வகையில புனிதப்படுத்தி நம்மளால என்ன பண்ணியிருக்கிறானுங்க? ஆயிரம் ஆயிரம் வருஷமா அவங்களுக்கு ஒன்றும் கொடுக்காம அவங்கள கொத்தடிமைகளாகவே தான் நடத்தியிருக்கிறானுங்க. இதுதான் நடந்திருக்குது. இதுவே அவங்கள புனிதப்படுத்தாம சக உயிரா பார்த்திருந்தா அவங்களுக்கு சில உரிமைகள் கிடைச்சிருக்கும், நல்லபடியா இருந்திருக்கும். ஓவரா புனிதப்படுத்துறதுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய பித்தலாட்டமே இதுதான். புனிதமெல்லாம் ஒரு அளவுக்கு தான். ஒரு லிமிட்டுக்கு மேல ஒரு விஷயத்தை புனிதப்படுத்தினா நாமளே ஆப்பு எடுத்து நம்ம பின்பக்கத்துல சொருவிக்கிறோம்னு அர்த்தம். அவ்வளவுதான். இந்த உண்மையை சங்கிகளோட சேர்த்து நாமளும் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். மற்றபடி விமர்சனத்துக்கு அப்பாற்பட்ட மனித புனிதன்னெல்லாம் இந்த பூமியில யாருமே இல்லை. இது வரைக்கும் அப்படி ஒரு மனுஷன் பிறக்கவே இல்லை, இனியும் பிறக்க போறதும் இல்லை. இந்த உண்மையும் சங்கிகளோட சேர்த்து நாமளும் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.